அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நான் தம் ரோட் செய்ய போகிறேன் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ ரவா, பதினெட்டு முட்டை, அரை கிலோ நெய், தேவையான உப்பு, ஒரு கிலோ சீனி. இந்த ரவாவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுத்து எடுத்தாச்சு. முட்டையை நல்லா உடச்சி எண்ணத்தில் ஊற்றிக்கலாம். அதை நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்குங்க. என்கிட்ட மிஷின் இருக்கிறதுனால நான் மிஷினில் அடிச்சுட்டேன். முட்டையை நல்லா அடிக்கும் போது சீனியும் போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா பூ போல் வரும். அடுப்பில் அட் சட்டியை வச்சு நெய் ஊற்றி முந்திரி பருப்பு ஏலக்காய் போட்டுங்க. ரவாவை முட்டையை நம்ம கலக்கி வச்சுருக்கோமா, அதில் போட்டு நல்லா கலக்கிக்குவோம். கலக்கி அந்த நெய்யில், அடுப்பில் நெய் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சட்டியில் அந்த ரவா முட்டையை கலக்கினத்தை ஊற்றி நல்லா கலக்கிட்டு அடி பிடிக்கக்கூடாது, லேசாக கிண்டிக்கிட்டே வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நல்லா கிண்டிகிட்டே வந்தால் டைட்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் மண் சூடு பண்ணி வச்சு மண் மேலே வச்சு நீங்கள் இதை வச்சுடுங்க. வச்சு அதுக்கு மூ அதுக்கு மேலே மூடி போட்டு கறி நெருப்பு உண்டாக்கி வச்சிடுவோம். வச்சு விசிறியால் விசிறி விட்டால் கறி இருந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திக்னஸ் ஆகி நல்லா மேலே கலராக ஆகிடுச்சி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்தியால் குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாது. பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சு. இதை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் மக்கா நாள் சட்டியை எடுத்து சூடு காட்டி குப்பரை கவுத்திங்கன்னா அந்த கேக்கு வந்துடும் அப்படியே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தம் ரோட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணும்னா எசன்ஸ் வேண்டாலும் ஊற்றிக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தம் ரோட் ரெடி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிடுச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.